Political Podimas பார்வையாளர்களுக்கு அன்பும் நன்றிகளும். முப்பது நாள் கழித்து பாதிக்கப்பட்ட கரூர் மக்களுக்கு ஆறுதல் வழங்கியிருக்கிறார் விஜய். விஜய் ஏன் கரூருக்கு செல்லவில்லை? போலீசிடம் அளித்த கோரிக்கையில் புதைந்திருக்கும் ரகசியம் எப்படி மாமல்லபுரத்தில் அம்பலமானது? ஓகி புயலில் எடப்பாடி பழனிசாமி எப்படி மண்டபத்தில் வைத்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தாரோ அதே ஸ்டைலில் விஜய் ஆறுதல் சந்திப்பு நிகழ்த்தப்பட்டது எப்படி என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கரூர் நெரிசல் மரணம் நடந்தது செப்டம்பர் இருபத்தி ஏழு. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விஜய் சந்தித்தது அக்டோபர் இருபத்தி ஏழு. சரியாக முப்பது நாட்கள் ஆகியிருக்கிறது. அந்த முப்பது நாட்களும் விஜய் பிஸியாக இருந்தாரா? ஷூட்டிங்கில் நடித்துக் கொண்டிருந்தாரா? பணி நிமித்தமாக வெளிநாட்டிற்கு சென்றாரா? எதுவும் இல்லை. பனையூர் வீட்டிலே தான் இருந்தார். எதற்காக இந்த முப்பது நாட்களை விஜய் வீணடித்தார்? பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டுக்கு கரூர் விஜய் நேரில் வருவார், மண்டபத்தில் வைத்து சந்திப்பார், மண்டபம் முடிவாகிவிட்டது என்றெல்லாம் முதலில் திரைக்கதைகள் எழுதப்பட்டன. மண்டப புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகின. இந்த நாடகத்தில் ஒரு காட்சி, கரூர் செல்வதற்கு பாதுகாப்பு கேட்டு டிஜிபியிடம் தவெக மனு அளித்தது. கரூர் எஸ்பியிடம் முறையிடச் சொன்னது போலீஸ். ஆனால் கரூர் மாவட்ட காவல்துறைக்கு தவெக மனு எதையும் அளிக்கவில்லை. டிஜிபியிடம் தவெக அளித்த மனுவில் ஐந்து கோரிக்கைகளை வைத்திருந்தார்கள். திருச்சி விமான நிலையம் முதல் கரூர் வரை பயணத்திற்கு உரிய பாதுகாப்பு, விமான நிலையத்தில் ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு ஆகியவற்றை விட்டுவிடுவோம். கரூரில் விஜய் பங்கேற்று நிதியுதவி வழங்கும் திட்டத்தை சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் பாதுகாப்பு வளையம் அமைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் ஏற்பாட்டாளர்களும் பாதுகாப்பு குழுவும் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும் என ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அதாவது விஜய் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு சென்று ஆறுதல் சொல்லும் போது அது தொடர்பான காட்சிகள் வெளியாகிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இப்போது மாமல்லபுரத்தில் நடந்த ஆறுதல் நிகழ்வை இந்த கோரிக்கையோடு பொருத்தி பார்க்கலாம். இடத்தை சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் பாதுகாப்பு வளையம் அமைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் ஏற்பாட்டாளர்களும் பாதுகாப்பு குழுவும் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை மாமல்லபுரத்தில் செய்து காட்டிவிட்டார்கள். டிஜிபியிடம் வைக்கப்பட்ட அடுத்த கோரிக்கை, விஜய் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் அணுக அனுமதி வழங்கக்கூடாது என்பது. விஜய் பாதிக்கப்பட்டவர்களில் காலில் விழும் சாவர்கர் காட்சிகள் ஊடகங்களில் வெளியாகிவிடக்கூடாது என்பதில் ரொம்ப உஷாராக இருந்திருக்கிறார்கள். அதன்படிதான் மாமல்லபுரத்திலும் அரங்கேறியிருக்கிறது. மாமல்லபுர ஓட்டலில் இருந்து எந்த காட்சிகளும் வெளியாகவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களிடம் இருந்து செல்போன்களை எல்லாம் ஒரு இடத்தில் வாங்கி வைத்து விட்டுத்தான் ஆறுதல் நிகழ்வு நடந்தேறியிருக்கிறது. ஏற்கனவே அவர்கள் டிஜிபியிடம் கேட்ட கோரிக்கைகள் அப்படியே மாமல்லபுரத்தில் அம்பலமாகியிருக்கிறது. டிஜிபியிடம் அளித்த கோரிக்கைகளில் முக்கியமான இன்னொரு கோரிக்கை, நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் ஒரே நுழைவாய்வு மற்றும் வெளியேறும் வழி இருக்க வேண்டும். உள்ளே வரும் நபர்கள் முன்பே பட்டியலில் இருக்க வேண்டும் மற்றும் அவரிடம் அனுமதி சீட்டு இருப்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பது. அதாவது கரூரில் மண்டபத்தில் நிகழ்வு நடக்கும்போது அனுமதி சீட்டு வைத்திருப்பவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும் என சொல்லியிருக்கிறார்கள். அனுமதி அட்டை உள்ளவர்கள் மட்டுமே மண்டபத்திற்குள் அனுமதி என்றால் மண்டபத்தின் உள்ளேயும் வெளியேயும் போலீஸ் இருக்கும். காவல்துறையில் சீருடையில் டிரைவர்கள் இருப்பது போல வீடியோகிராஃபர்களும் இருப்பார்கள். ஆர்ப்பாட்டம், போராட்டம், கலவரம் ஆகியவை நடக்கும்போது போலீஸ் வீடியோகிராஃபர்கள் அதனை வீடியோவில் பதிவு செய்வது வழக்கம். கரூரில் நிகழ்ந்தது போல மீண்டும் நடந்துவிடக்கூடாது என்பதால் மண்டபத்திற்கும் உள்ளேயும் வெளியேயும் போலீஸ் வீடியோகிராஃபர்கள் கட்டாயம் இருப்பார்கள். அப்படி போலீஸ் வீடியோகிராஃபர்கள் மண்டபத்தில் படம் பிடிக்கும் போது பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது ஒருவர் உணர்ச்சி வசப்பட்டு விஜய்க்கு எதிராக கேள்வி எழுப்பினால் அதனையும் பதிவு செய்யக்கூடும். உங்களால் தான் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க, இதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. இரண்டு நாள் கழித்து நீங்கள் வெளியிட்ட வீடியோவில் கூட வருத்தமோ மன்னிப்போ தெரிவிக்கல என்றெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் சீறினால் அந்த காட்சிகள் எல்லாம் போலீஸ் வீடியோவில் சிறைபிடிக்கப்படும். இதெல்லாம் நடக்காமல் விஜய் மன்னிப்பு கேட்டு காலில் விழும் காட்சிகள் அரங்கேறினால் அதுவும் படம் பிடிக்கப்படும். இந்த காட்சிகள் எல்லாம் வெளியே வந்துவிடும். அப்படி வந்தால் விஜயின் ஹீரோ பிம்பம் சரியலாம், அவருடைய ஹீரோயிசம் கிழிந்து தொங்கும். அதனையெல்லாம் கணக்கு போட்டுத்தான் மாமல்லபுரத்திற்கு ஆறுதல் வழங்கும் நிகழ்வை மாற்றியிருக்கிறார்கள். மன்னிப்பு கேட்கும் காட்சிகள் ஊடகத்தில் வந்துவிடக்கூடாது, செய்தியாளர்கள் யாரும் கேள்வி கேட்டு திருச்சி ஏர்போர்ட்டில் தர்ம சங்கடத்தில் தள்ளியது போல நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த ஏற்பாடு. அது தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக போலீஸ் அனுமதி, நீதிமன்ற வழிகாட்டுதல் என்றெல்லாம் சொல்லி உருட்டினார்கள். போலீஸ் அனுமதி, நீதிமன்ற வழிகாட்டுதல் என்றால் அதற்கான ஆதாரத்தை தவெக ஏன் வெளியிடவில்லை? தேர்தலில் வாக்கு கேட்டு விஜய் வெளியே வருவாரா? அப்போதும் மக்களுக்கு அனுமதி உண்டா? தன்னால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கே இப்படி நடந்து கொள்ளும் விஜய் முதல்வராக எப்படி மக்களை பாதுகாப்பார்? ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும் பாதிக்கப்பட்ட கரூர் மக்களுக்கு முதல் காட்சி டிக்கெட் இலவசமாக என்றெல்லாம் திசை மாற்றுவார்கள். விருது வழங்கும் விழா ரேஞ்சிற்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வைத்து ஆறுதல் பெறும் நிகழ்வு நடத்தப்பட்டிருக்கிறது. விருது நிகழ்ச்சிகளை யாரும் ஒளிபதிவு செய்ய அனுமதிக்க மாட்டார்கள். அதன் பிறகு அதனை தொகுத்து விருது வழங்குபவர்களே நிகழ்ச்சியாக டிவியில் காட்டி கல்லா கட்டுவார்கள். அதே போல அந்த ஆறுதல் பெறும் நிகழ்வும் ஷூட் செய்யப்பட்டிருக்கலாம். அதனை தொகுத்து மாஸ் பிஜிஎம் எல்லாம் போட்டு உருகி வெளியிடுவார்கள். நிதியுதவி, மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை, கல்வி நிதி, காப்பீடு என இன்னும் என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் தூண்டிலாக பயன்படுத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தன் வசதிக்கு ஏற்ற இடத்திற்கு வரவழைத்து ஆட வைத்திருக்கிறார்கள். அப்படியே சினிமா ஷூட்டிங் போலவே அத்தனையும் அரங்கேறி இருக்கிறது. இப்படி பணத்தால் அடித்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் விஜய்க்கு எதிராகவா பேசுவார்கள்? இன்னும் சொல்லப்போனால் கரூர் நெரிசல் மரணத்தை விசாரிக்கப் போகும் சிபிஐயிடம் இவர்கள் எல்லோரும் கோரஸாக விஜய் நல்லவரு வல்லவரு என புகழ்வார்கள். நெரிசல் மரணத்திற்கும் விஜய்க்கும் எந்த தொடர்பும் இல்லை என கூசாமல் பொய் சொல்லக்கூடும்.
வழக்கில் இருந்து தப்பிக்கவும் இந்த மாமல்லபுரம் ஆறுதல் பெறும் நிகழ்வை பயன்படுத்தியிருக்கிறார்கள். உலக வரலாற்றிலேயே ஆட்சியில் இல்லாமல், ஏன் ஒரு எம்எல்ஏ கூட இல்லாமல் தேர்தலுக்கு முன்பே ஆன்டி இன்கம்பன்சி சம்பாதித்து வைத்திருக்கும் கரகாட்ட கோஷ்டினா அது தவெக மட்டும்தான். மாமல்லபுரம் ஆறுதல் பெறும் நிகழ்வை பார்க்கும்போது ஓகி புயல் தான் நினைவுக்கு வருது. ஓகி புயலில் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி என்ன நடவடிக்கை எடுத்தாரோ அதனை அப்படியே கரூருக்கு ஃபாலோஅப் செய்திருக்கிறார் விஜய். எடப்பாடி வழியில் விஜய் பயணித்திருக்கிறார். ஓகி புயலை அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியுமா? நூற்றுக்கணக்கான மீனவர்கள் கண்டுபிடிக்கப்படாமலேயே ஜலசமாதி ஆன துயரம் அதுவரை இந்தியாவை கண்டிராத கொடூரம். ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பரில் தாக்கிய ஓகி புயலால் நிலை குலைந்து போனது கன்னியாகுமரி. மீன்பிடி படகுகளும் மீனவர்களும் நிர்மூலமானார்கள். படகுகளுடன் கடலுக்கு போன மீனவர்களின் சிலரின் உடல்கள் கூட இன்று வரை கரை ஒதுங்கவில்லை. சடங்களாவது கிடைக்குமா என்று உறவுகள் தினமும் கரைகளை வந்து வெறுமனே பார்த்துவிட்டு போனார்கள். காணாமல் போன நூற்றுக்கணக்கான மீனவர்களை கண்டுபிடிப்பதில் மத்திய மாநில அரசுகள் அக்கறை காட்டவில்லை என சொல்லி மீனவர்கள் அன்றைக்கு போராட்டத்தில் குதித்தபோது கடற்கரையோர மாவட்டங்கள் தகித்தன. அப்போது ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பிரச்சார களத்தில் நின்று கொண்டிருந்தது அதிமுக அரசு. ஓகி புயலால் பாதிப்படைந்த கன்னியாகுமரியை கண்டுகொள்ளவில்லை. தன்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஆர்கே நகரில் தனது செல்வாக்கை காட்ட மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் களமாடி கொண்டிருந்தார். கன்னியாகுமரி கண்ணீரில் மிதக்க விட்டார். மதுவால் பாதிக்கப்பட்ட தம்பி பாலமுருகனை மதுரையிலிருந்து சிகிச்சைக்காக சென்னை அழைத்து வர இராணுவ ஹெலிகாப்டரை பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அன்றைக்கு கேட்டு பெற்ற ஓ பன்னீர்செல்வத்தால் காணாமல் போன மீனவர்களை தேட ஒரு ஹெலிகாப்டரை கூட வாங்கித்தர வக்கில்லாமல் போனது. எப்படி கரூருக்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் சென்ற பிறகும் விஜய் கரூர் செல்லவில்லையோ அதே போலத்தான் அன்றைக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கன்னியாகுமரி சென்ற பிறகும் கூட முதல்வர் எடப்பாடி பழனிசாமி செல்லவில்லை. மீனவர்களை மீட்டுத் தரக்கோரி போராட்டம் நடைபெறும் என அன்றைக்கு எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அறிவித்த பிறகு புயல் வந்து பதினாலு நாட்கள் கழித்து கன்னியாகுமரிக்கு அவசரமாக ஓடினார் எடப்பாடி பழனிசாமி. மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்காததால் அன்றைய மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனை மீனவர்கள் முற்றுகையிட்டனர். அப்படி எதுவும் தனக்கு நடந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு இடத்தில் திரட்டி அமர்த்தப்பட்ட மீனவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி சம்பிரதாயமாக ஆறுதல் சொல்லிவிட்டு ஆர்கே நகருக்கு புறப்பட்டு விட்டார். அதே போல தனக்கு நடந்துவிடக்கூடாது என்பதற்காக கரூருக்கு விஜய் இன்றைக்கு போகவில்லை. எடப்பாடி பழனிசாமி கன்னியாகுமரிக்கு போனபோது எதிர்ப்பு தெரிவித்து கடைகள் எல்லாம் அன்றைக்கு அடைக்கப்பட்டன. சாவுக்கு வரவில்லை, காரியத்திற்கு வருகிறாரா முதலமைச்சர் என்கிற பேனர்கள் அன்றைக்கு வைக்கப்பட்டது. மீனவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லாமல் அதிமுக நிர்வாகிகளால் மண்டபத்திற்குள் வரவழைக்கப்பட்டவரிடம் ஒரு நாடகத்தை நடத்திவிட்டு வந்தார் எடப்பாடி பழனிசாமி. அதே நாடகம்தான் இப்போது மாமல்லபுரத்திலும் நடந்திருக்கிறது. மு க ஸ்டாலின் கன்னியாகுமரியின் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள முப்பத்தைந்து கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் சொன்னார். பக்கத்தில் இருக்கும் கேரளாவில் இதே பாதிப்பு ஏற்பட்ட போது முதலமைச்சர் உடனடியாக ஓடோடி வந்தார். டெல்லியிலிருந்து பறந்து வந்தார் ராகுல் காந்தி. ஆனால் மாநிலத்திற்குள்ளே இருக்கிற முதல் எடப்பாடி என்ன செய்தார்? குமரிக்கடலில் தேடுதல் வேட்டை நடத்தாமல் ஆர்கே நகரில் ஓட்டு வேட்டை நடத்தி கொண்டிருந்தார்கள். வீடு சென்று ஆறுதல் சொல்லும் சம்பிரதாயத்தை மாற்றி ஆறுதல் பெறும் சடங்கை தொடங்கி வைத்திருக்கிறார் விஜய். ஒருவரை இழந்த உறவினருக்கு நேரு சென்று கேட்பதுதானே ஆறுதல் சொல்வது? என்னுடைய வீட்டுக்கு வா, இல்லாட்டி ஓட்டலில் தங்கியிரு, உனக்கு நான் ஆறுதல் கூறுகிறேன் என புது தியரி எழுதியிருக்கிறார் விஜய். உலகம் இதுவரை கண்டிராத ஆறுதல் இதுவாகத்தான் இருக்கும். நெரிசலில் கால் முறிந்தவரையெல்லாம் சிரமப்பட்டு பஸ்ஸில் ஏற்றி விஜயை பார்க்க வைத்த கொடுமையெல்லாம் நடந்திருக்கிறது. நன்றாக நடக்க தெரிந்த விஜய் சென்னையில் இருப்பாராம். வாக்கர் வைத்து நடப்பவர் கரூரில் இருந்து சென்னைக்கு செல்வாராம். மனிதாபிமானமே இல்லாத மனிதர் விஜய். ஆறுதல் நிகழ்வு முடிந்த பிறகு அது பற்றிய செய்தியோ வீடியோவோ படங்களோ வரவில்லை. ஆனால் விஜய் கண்ணீர் விட்டார், காலில் விழுந்தார் என்றெல்லாம் தகவல் வெற்றி கழகத்தால் செய்திகள் பரப்பப்பட்டன. கண்ணீரில் மிதக்கும் மகாபலிபுரம் என்றெல்லாம் உருகினார்கள். கில்லி படத்தில் திரிசாவின் தம்பிகளை பிரகாஷ்ராஜ் கொன்ற பிறகு அவர்கள் வீட்டுக்கே சென்று கொல்லப்பட்டவர்களின் படங்களுக்கு மாலை மரியாதை செய்வார்கள்.
வாழ வேண்டிய பிள்ளைங்க தான், என்ன பண்றது?
என்ன பண்றது, வாழ வேண்டிய பிள்ளைகள் தான் என அந்த படத்தில் வருவது போலவே கரூர் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது தவெக. இந்த வீடியோ பற்றி மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம Political Podimas சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.